நாங்க கடைசியா Calculation பார்த்தோம். என்ன Calculation ஒரு கிளாஸ் நடந்திருக்குது. அதுல எல்லைப்படுத்தும் தாக்கியும் விளைவு சதவீதமும் பார்த்தோமா? எல்லைப்படுத்தும் தாக்கியும் விளைவு சதவீதமும் பார்த்தோம். சமன்பாடு சமப்படுத்தல் பார்த்தோம். ஓகே, ஒரு டைப் சமன்பாடு சமப்படுத்தல் பார்த்திருந்தோம். என்ன ஒரு டைப்ல, அதாவது ஒரு டைப்ல கேள்வி வார மெத்தட் மட்டும் பார்த்திருந்தோம். என்னதுண்டா வெளிவிடப்படுற இலத்திரன் எண்ணிக்கை, வெளிவிடப்படுற இலத்திரன் எண்ணிக்கை இல்லாட்டி இலத்திரன்ற மூலளவு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபதாம் ஆண்டு கேள்வியும் பார்த்தோம் போல. அப்படியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபதாம் ஆண்டு கேள்வியும் பார்த்தோம் போல. அது ஒரு டைப். ஓகே, அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றுல வந்த கேள்விகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வாரது அது ஒரு டைப். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த முறை அந்த டைப் தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த டைப் சமன்பாடுகளை சமப்படுத்தல். ரைட், அந்த கேள்வியை ஃபர்ஸ்டா நாங்க ட்ரை பண்ணுவோம். அந்த கேள்வியை ஃபர்ஸ்டா நாங்க ட்ரை பண்ணுவோம். இருபத்தி ரெண்டுல பதிமூன்று, இருபத்தி ஒன்றுல இருபத்தி ஏழு, இருபது பார்த்தாச்சு, பதினெட்டுல பத்தொன்பது, பதினாறுல ஆறு, பதிமூன்றுல பதிமூணு. ஃபர்ஸ்டா இருபத்தி ரெண்டுல பதிமூணு ட்ரை பண்ணுங்க. இருபத்தி ரெண்டுல பதிமூணு, இருபத்தி ரெண்டுல பதிமூன்று. ஒன் மினிட் எடுக்கலாம் அந்த கேள்விக்கு. எங்க இருக்குது? ஆஹ் நேற்று செஞ்சோமே. ஆஹ் சரி, பரவாயில்லை, இன்னொரு செய்யுங்க. அது வேற இது வேற. நீங்க செஞ்சாக்கள் அதை சும்மா பார்த்துக்கிறீங்க. அதை ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிட்டு மத்தாக்கள் இருபத்தி ஒன்றை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா சரி.
சரி, அந்த கேள்வியை நான் செய்யறேன் பாருங்க. பாருங்க, தூய இரும்பு ஒட்சலேட்டா, தூய இரும்பு ஒட்சலேட்டா F E C two O அதுல சைபர் தசம் நாலு மூன்று ஒன்று நாலு கிராம், சைபர் தசம் நாலு மூன்று ஒன்று நாலு கிராம் மாதிரி மிகையான ஐதான H C L கரைக்கப்படுதான். அப்ப H C L கரைக்கப்படும்னா அது அயனா மாறி F E two பிளஸா மாறும், அங்கால என்னவா மாறும்? C two O four two மைனஸா மாறும். H C L கரைக்கிறாங்க என்றால் அது அயனா மாறும். Okay, H C sorry H two S O four என்ன same time H two S O ஃபோர்ல கரைக்கிறாங்க என்றால் ஊடகம் அமில ஊடகம், அது ஓகே. அத யாரோட நியமிப்பு செய்யறாங்க என்றா K M N O ஃபோரோட நியமிப்பு செய்யறாங்க. K M N O ஃபோர்ன்றது யாரு? M N O four minus. K M N O ஃபோர்ன்றது யாரு? M N O four minus. அதோட முடிவு புள்ளியிட அளவி வாசிப்பு என்ன என்று கேட்கிறாங்க. முடிவு புள்ளியிட அளவி வாசிப்பு என்ன என்று கேட்கிறாங்க. K M N O ஃபோருக்கு செறிவு தந்திருக்கிறாங்க சைபர் தசம் சைபர் ஆறு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ என். இப்ப முதலாவது நீங்க தாக்கத்தை சமப்படுத்தணும். எப்படி தாக்கத்தை சமப்படுத்துவீங்க? நாங்க அரையனாவே சமப்படுத்திடுவோம். ஓகேயா? முழு அயனா நான் சொல்ல விரும்ப இல்லை. ஏன்னா நான் வளமையா முழு அயனா சொல்லியும் பெரும்பாலும் நாங்கள் அதை புடிச்சு கொள்றதுக்கு கஷ்டப்படுறீங்க போல. நீங்க சின்ன வயசுல இருந்தே அரை அயன்ல சமப்படுத்தி வந்து நாங்க அரை அயன்லயே சமப்படுத்துவோம், அது இன்னமும் லேசு. ரைட், அரை எப்படி அரை F E C two O four எடுக்கு. F E C two O ஃபோர்ல F E two plus இருக்குது. F E two plus எப்படி மாறலாம்? F E three பிளஸா மாறும். அதுவும் அல்லவா? C two O four two minus இருக்குது. ஓகேயா? C two O four two minus இருக்குது, அது என்னவா மாறும்? C O டூவா மாறும். C two O four two minus இருக்குது, அது C O டூவா மாறும். ஒரே சேர்வையில ரெண்டு மூலகங்கள் ஒட்சியேற்றம் அடைகிற தாக்கம் தான் இது. ஒரே சேர்வையில ரெண்டு மூலகங்கள் ஒட்சியேற்றம் அடைகிற தாக்கம் தான் இது. இதான் உங்களுக்கு இந்த டைப் தான் பெரும்பாலும் உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் இருக்கு, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. மத்தது நாங்க நேத்து செஞ்ச கேள்வி இருபது இருபத்தி மூன்று. பத்தொன்பதுல இது வர இல்லை. ஏன்னா பத்தொன்பதுன்றது நான் உங்கள்ட்ட நேரத்தோடையும் சொல்லியிருக்கிறேன். பழைய சிலபஸும் புது சிலபஸும் மிக்ஸ் ஆகி வந்த பேப்பர் தான் பத்தொன்பது. அந்த மாடலும் இந்த மாடல். இருபதுல இருந்து தான் உங்களுக்கு ஒழுங்கான மாடல் வருது, புது பேப்பருக்குரிய மாடல். பட் அது நல்ல அழகான மாடல். பழைய பேப்பர் எல்லாம் விட உங்களுக்கு வர மாடல் அழகான மாடல். கேள்வியெல்லாம் சிம்பிள், கஷ்டப்படுத்த மாட்டாங்க, ஈஸியா ப்ரிடிக்ட் பண்ணலாம் என்ன வரப்போகுதுன்னு. அந்த அளவுக்கு ஈஸியா போட்டு வச்சிருக்கிறாங்க. சரி, பார்ப்போம். சமப்படுத்த போறேன். எப்பயுமே சமப்படுத்துறதுக்கு முதலாவது என்னத்தை சமப்படுத்துவேன்? மைய அணுவை சமப்படுத்துவேன். எஃப்இ ஒன்று, இங்கேயும் எஃப்இ எத்தனை? ஒன்று. C two O four two மைனஸ்ல கார்பன் இங்கே எத்தனை? ரெண்டு. இங்கே எத்தனை? ஒன்று. மைய அணுவை சமப்படுத்து. அடுத்து யாரை சமப்படுத்தணும்? ஆக்சிஜனை சமப்படுத்தணும். ஆக்சிஜனை பாருங்க, இங்க நாலு, இங்கேயும் எத்தனை? நாலு. அடுத்தது ஐதரசனை சமப்படுத்தணும். ஐதரசன் இல்ல, முடிஞ்சு. அடுத்து யாருக்கு போவோம்? ஏற்றத்துக்கு போவோம். மூணு பிளஸ். அப்ப என்ன போடுவீங்க? மூணு இலத்து. ஓகேயா? அப்ப இது முடிஞ்சு. அடுத்தது நீங்க வளமையா சமப்படுத்துற எம்என்ஓ ஃபோர் மைனஸ் என்னவா மாறும்? அமில ஊடகத்துல எம்என்ஓ ஃபோர் மைனஸ் அமில ஊடகத்துல என்னவா மாறும்? எம்என் டூ பிளஸா மாறும். சரி, நீங்க சொல்லுங்க, கார ஊடகத்துல எம்என்ஓ ஃபோர் மைனஸ் என்னவா மாறும்? எம்என் டூவா? எம்என் ஓ டூவா மாறும். என்ன கார ஊடகத்துல எம்என்ஓ ஃபோர் மைனஸ் என்னவா மாறும்? எம்என் ஓ டூவா மாறும். அது ஓகே தானே? சரி, எம்என் ஓ டூவா மாறும். ஓகே, எம்என் ஓ டூ என்ன கலர்? எம்என் ஓ கருங்கபிலம். என்ன எம்என் ஓ டூ என்ன கலர்? கருங்கபிலம். சில நேரம் கருப்பண்டும் சொல்லுவாங்க. கருப்பண்டாலும் அவருதான், கருங்கபிலம் என்றாலும் அவரு எம்என் ஓ. சரி, இங்கால வரப்போது மையனு சமன் நாலு ஹெச் டூ ஓ எட்டு ஹெச் பிளஸ் எட்டு ஹெச் பிளஸ் இலத்திரன் எட்டு பிளஸ் ஒரு மைனஸ் ஏழு பிளஸ் ரெண்டு ஏழு அஞ்சு பிளஸ் கூட அஞ்சு இலத்து. சரி, போட்டு அடுத்து ரெண்டையுமே கூட்டி எழுதணும். கூட்டி எழுதக்குள்ள என்ன வரக்கூடாது? இலத்திரன் வரக்கூடாது. இலத்திரன் வரக்கூடாது. இது அஞ்சால பெருக்குவீங்க, இத மூன்றால பெருக்குவீங்க, அஞ்சால பெருக்குவீங்க, மூன்றால பெருக்குவீங்க. சரி, அப்ப பாருங்க, அப்ப பாருங்க, இத போடுறேன். மூன்றால பெருக்குனா ஓகே, இத அஞ்சால பெருக்குனா அஞ்சு F E C two O four சக.
அஞ்சு எம்என்ஓ சரி மூன்றால பெருக்க போறேன். மூன்று எம்என்ஓ ஃபோர் மைனஸ் இலத்திரன் வெட்டுப்படட்டும். மூவெட்டு இருபத்தி நாலு ஹெச் பிளஸ். சரி, இங்கால அஞ்சு எஃப்இ த்ரீ பிளஸ் சக பத்து சிஓ டூ சக மூன்று எம்என் டூ பிளஸ் சக பன்னெண்டு தன் பன்னெண்டு தன். ஓகேயா? இங்க எங்கேயாவது வெட்டு ஏதாவது இருக்குதா? இல்லையே, அப்படியேதான் வரப்போகுது. சரி, சமப்படுத்தி அடுத்த கட்டம் எனக்கு கேள்வி இவர்ற அளவி வாசிப்பு. அளவி வாசிப்புன்னா நியமிக்கிறாங்க. நியமிக்கக்குள்ள அளவியில வர கனவளவு தான் கேள்வியா கேட்கிறாங்க. அதாவது எவ்வளவு கனவளவு போட்டா இதோட தாக்கம் அடைகிறதுக்கு சமனா இருக்கும் என்றதுதான் கேள்வி. அப்ப நாங்க என்ன செய்யலாம்டா, எஃப்இசி டூ ஓ மூளை கண்டுபிடிக்கலாம். இந்த மூலளவுக்கு தான் யாரு தாக்கம் அடையணும்? எம்என்ஓ ஃபோர் மைனஸ் தாக்கம் அடையணும். அந்த மூலளவு மீன்ஸ் பீசமான படி. இதை கண்டுபிடிச்சீங்கன்னா பீசமான படி இவரை கண்டுபிடிக்கலாம். இவர மூல் தெரிஞ்சா ஓகேயா, இவர செறிவு தெரியும். மூலும் செறிவும் தெரிஞ்சா என்னதுக்கு போகலாம்? கனவளவுக்கு சிம்பிளா போகலாம். மூலும் செறிவும் தெரிஞ்சா கனவளவுக்கு சிம்பிளா போகலாம். எப்படி கனவளவுக்கு போவீங்க? சி சமன் என் ஓவர் we. அப்ப நான் முதலாவது என்ன செய்யறேன்? எஃப்இசி டூ ஓ போட மூளை கண்டுபிடிக்கிறேன். F E C two O four மூணு எனக்கு திணிவு தெரியும், சைபர் தசம் நாலு மூன்று ஒன்று நாலு கிராம். சார்ஜ் இல்லை. நீங்க மூளை கண்டுபிடிங்க. சரி, இதுல மூலர் திணிவு எவ்வளவு என்றால் அவங்களே தந்திருக்கிறாங்க போல ஆஹ் நூத்தி நாற்பத்தி மூணு தசம் எட்டு கிராம் மூல் மைனஸ் ஒன். சுருக்குனா எவ்வளவு வரும்? நான் டக்குன்னு சுருக்குறோம் பாருங்க. அப்படியா? தர பத்தின் செய்ய மூன்று மூணு. ரைட், மூணு தர பத்தின் செய்ய மூன்று மூணு. அப்ப எனக்கு தெரியும் இது மூணு தர பத்தின் செய்ய மூன்று மூணு.
ரைட், இதுல மூணு கண்டுபிடிச்சு. அப்ப எனக்கு யார மூணு வேணும்? எம்என்ஓ ஃபோர் மைனஸ் மூணு வேணும். எப்படி கண்டுபிடிப்பேன்? எல்லாமே பீசமானம் தான். பீசமானம் அஞ்சுக்கு மூணு தர பத்தின் செய்ய மூன்று மூணு. அப்ப பீசமான மூன்றுக்கு பீசமான அஞ்சுக்கு மூணு தர பத்தின் செய்ய மூன்று மூணுண்டா பீசமான மூன்று எவ்வளவு வந்துருக்கு? ஓகே, இவ்வளவு. சரி, இங்க கேள்வி செறிவு, செறிவு இல்ல கனவளவு. சி சமன் என் ஓவர் பி, கனவளவு தான் கண்டுபிடிக்க போறேன். பி சமன் என் தெரியும் மூணு தர மூணு தர பத்தின் செய்ய மூன்று மூணு கீழே இல்ல என் சமன் ஓகே we Saman என் இங்கிள் சி. கீழே ஒரு அஞ்சு இருக்கு, கீழே ஒரு அஞ்சு இருக்குது. இப்ப செறிவு ஆறு தர பத்தின் செய்ய ரெண்டு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. சுருக்கி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று தர பத்தின் செய்ய ரெண்டு டெசிமீட்டர் கியூப் வந்து வரும். மூன்று தர பத்தின் செய்ய ரெண்டு டெசிமீட்டர் கியூப் இங்க போடுறேன். மூன்று தர பத்தின் செய்ய ரெண்டு டெசிமீட்டர் கியூப். அப்படி என்றா என்னது? முப்பது சென்டிமீட்டர் கியூப் மட்டும் வரும். சுருக்கணும் முப்பது சென்டிமீட்டர் கியூப். இல்ல இந்த போன வருஷம் எல்லாம் ஜாயின் ஆகினாக்கள் இருப்பீங்க, இதே படிப்பு தான் போன வருஷமும் படிப்பிச்சிருப்பேன், இதே கதை தான் சொல்லியிருப்பேன். போன வருஷம் சொல்லியிருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் இருபத்தி ரெண்டும் இப்படி சமப்படுத்துறது வந்துட்டு இருபத்தொன்னுல இப்படி ஒன்று வந்திருந்துச்சு. உங்களுக்கு வெளியால வார இலத்திரன்ற மூல எண்ணிக்கை தான் கேட்பான், அதையும் படிங்க இதையும் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லியிருப்பேன். வேளாந்த புள்ள பார்த்துட்டு போயிருக்குமெண்டா சரி. அடுத்த இன்னொரு கதை சொல்லியிருப்பேன், பீசமானபடி வளமையா வரும், பீசமானபடி பார்த்துட்டு போங்க. அடுத்தது மூணாவது வாரத்தை அடிச்சே சொல்லியிருப்போம் உங்களுக்கு, சி செவன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கேபிட்டல், இதை மட்டும் பார்த்துட்டு போகண்டு. மூணாவது நீ போயிருந்தீங்கன்னா உனக்கு Calculation மூணு எம்சிக்யூவும் சரி, வேற எந்த கதையுமே இருந்திருக்காது. இப்பயும் அதை தான் சொல்றேன், இலத்திரன் போறது தந்துட்டாங்க, இந்த முறை தர சான்ஸ் குறைய இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். சமன்பாடு சமப்படுத்தல் ஒன்று ரெண்டு பேர் ஒட்சியேற்றம் அடைகிற மாதிரி வரலாம், இல்லாட்டி சாதாரணமா கேஎம்என்ஓ போரோட எஃப்இ டூ பிளஸ் மட்டும், இல்லாட்டி ஒரு ஆள் ஒட்சியேற்றம் அடைகிற மாதிரி வரலாம். வந்து செறிவை தந்து மூளை கணிச்சு பிடிச்சி நீங்க அதுல இருந்து கனவளவு கணிக்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அதான் சமன்பாடு சமப்படுத்தல் ஏதாவது ஒரு மெத்தட்ல. அடுத்த கேள்வி எல்லைப்படுத்துற தாக்கி அதை அழகாவே பழகிட்டீங்க. எல்லைப்படுத்துறதாக்கியே நல்லா அழகாவே பழகிட்டீங்க. அப்ப எல்லைப்படுத்துறதாக்கி அடுத்த கேள்வி. மூணாவது கேள்வி இந்த முறை பெரும்பாலும் பிபிஎம்ல வரும். மூணாவது கேள்வி இந்த முறை பெரும்பாலும் பிபிஎம்ல வரும். அப்படி இல்லையா உங்களுக்கு சாதாரணமா பீசமானபடி மாத்தி போடுறதுல வரும். கஷ்டமே படுத்த மாட்டாங்க Calculation கேள்வி. அந்த காலம் மாதிரி கேள்வி இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டோடைய கஷ்டப்படுத்துற கேள்வி எல்லாம் வழக்கொழிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு பின்னால நிறுவல் கேள்வி ஒரு ரெண்டு கேள்வி போட்டு போட்டு வந்தாங்க, அதை கூட இல்லாம ஆக்கிட்டாங்க. ஒரு கஷ்டப்படுத்துற நிறுவல் கேள்வி, அது சமநிலையும் கைனடிக்ஸும் சேர்ந்து வரும். நீங்க பதினெட்டு பேப்பர்ல பார்க்கலாம், பத்தொன்பது சாரி பதினேழு பேப்பர்ல பார்க்கலாம். அப்படி நிறுவல் பத்தொன்பதுக்கு பின்னாலே இல்லாம ஆக்கிட்டாங்க. போன வருஷம் மட்டும் அது பெரிய கேள்வி இல்லை, அது சிம்பிளா தான் வரும், யோசிக்க தேவையில்லை, சிம்பிளா நிறுவுற மாதிரி இருந்துச்சு. சரியோ? ரைட், போட்டுட்டா இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று மலை மலக்கு. மற்றது எஸ்ஏ கேள்வி, இதுல நான் செஞ்சு விட நேரம் கிடைக்காது. எஸ்ஏ கேள்வி நான் உங்களுக்கு இப்ப இருந்து வீடியோவா போட தொடங்குறேன். எஸ்ஏ கேள்வி இப்ப இருந்தே வீடியோவா போட தொடங்குறேன், அதை பார்த்து கொள்ளுங்க. அப்படித்தான் மூணு மாசத்துல நாங்க முழுசா முடிக்கலாம். திரும்பி எஸ்ஏ எல்லாம் செஞ்சுட்டு இருந்தா கல்குலேஷனுக்கெல்லாம் செஞ்சா பத்து மாசம் போனாலும் முடிக்க இயலாது. எஸ்ஏ கல்வியை இப்ப இருந்தே வீடியோவா போட தொடங்குறேன், அதை பார்த்து கொண்டு வாங்க. சரியா? அது நீங்க ஏன் செஞ்சு பழகணும். நான் யூனிட் டூக்கு ஸ்ட்ரக்சர் கேள்வி செய்து போடுறேன் இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன். ஒரு வார வீக் இல்லாட்டி அதுக்கு அடுத்த வீக்ல உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் கேள்வி பெரும்பாலும் புது பேப்பர் ஸ்ட்ரக்சர் எல்லாம் செஞ்சு போட்டு இருக்கு. நீங்களும் ஃபுல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா ஃபுல்லா முடிச்சுக்குவீங்க, எல்லாமே செஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி ஸ்டேட்டஸ்ல போடுற ஒர்க்கையும் நீங்க செஞ்சு கொஞ்சம் வந்தீங்கன்னா சரி. ஓகே தெனுகா, Calculation எஸ்ஏ எது ஃபுல்லா வரலாம்ன்றா அதுல நான் சொல்லுவேன், நீங்க பாருங்க. எஸ்ஏன்றது ஒன்றுமே இல்லை. மூழ்கணிக்கிறது, பீசமானபடி மாத்தி போடுறது, திணிவு கணிக்கிறது, திணிவு சதவீதம் கண்டுபிடிக்கிறது, அவ்வளோத்தோடைய போய் கேள்வி முடியும்.
கேள்விக்கு தாக்கம் சமப்படுத்த தெரிஞ்சிருக்கு, அது மட்டும்தான் மெயின். மற்றபடிக்கு மூணு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு தெரியும். தாக்கம் சமப்படுத்த கூட இல்லை, கேள்வி வாசிக்க தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. வாசிக்க தெரியாட்டி ஒன்றும் செய்யல. திரும்பி அவங்க சொல்லுவாங்க ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர்ல கரையுதுன்னா நீங்க ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரை தாக்கத்துக்குள்ள கொண்டு போய் போட்டு எழுதுவீங்க. ஹெச் டூ எஸ்ஓ ஃபோருக்கும் கேஎம்என்ஓ ஃபோருக்கும் என்ன தாக்கம் மட்டும், ஹெச் டூ எஸ்ஓ ஃபோருக்கும் கேஎம்என்ஓ ஃபோருக்கும் என்ன தாக்கம் இல்லை. ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் அங்க கரைக்கிறால் அமில உடல், அவ்வளவுதான் இல்லை அதுல. ஸோ அதை வாசிக்க பிடிக்கிட்டீங்கன்னா எஸ்ஏ வரும். சரி, ரெண்டாயிரத்தி.